மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல
நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. ஸோ டே பை டே வந்துட்டு நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்துகிட்டே இருக்கு. அந்த வகையில அந்த அம்பேத்கர் விஷயமும் இன்னும் ஓயாம போய்கிட்டே தான் இருக்கு. அமித்ஷாக்கு எதிராக பல பேர் வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் நடுவுல திடீர்னு அன்புமணி ராமதாஸ் இருக்கார்ல, ஸோ அவர் வந்துட்டு ஒரு மேடை கூட்டத்துல பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வன்னியரா இருக்கிறதுனால தான் துரைமுருகனுக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு வந்து அமைச்சர் சிவசங்கர் ஒரு பதிலடி கொடுத்திருக்காராம். ஸோ இது என்ன ஒரு கான்வர்சேஷன்?
ஆமா, வன்னியர்களுக்கு வந்து 15% வந்து உள் இடஒதுக்கீடு தரணும் அப்படின்றதுக்காக ஒரு மாபெரும் கூட்டத்தை, பொதுக்கூட்டத்தை கூட்டி பாமக வந்து என்ன பண்ணாங்க, தன்னுடைய கருத்துக்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, முன்வைத்தாங்க.
ம் ம் ம்
அதுல பேசின பேச்சுக்கள் இப்ப நீங்க சொன்னது வன்னியர் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே துணை முதலமைச்சர் பதவி வந்து துரைமுருகனுக்கு போகல, ஜூனியரான உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து குடும்ப ஆட்சியை மீறி தான் வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களுடைய எதிர்கட்சிகள் வந்து என்ன பண்ணாங்கன்னா தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்தாங்க.
ம் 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 ஆமா. ம் ம்
இதுக்கு தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஏன் பாமகல வந்து அன்புமணிக்கு வந்து தலைவர் பதவி கொடுக்கணும், ஏன் பாமக வந்து ஆதி காலத்து முதற்கொண்டு உழைத்த சீனியர்கள் யாருமே இல்லையா, ஏன் உதாரணத்துக்கு GK மணி, AK மூர்த்தி இவங்க எல்லாம் இருக்காங்களே சீனியர், இவங்களுக்கெல்லாம் கொடுக்காம தன்னுடைய மகனுக்கு தலைவர் பதவி கொடுக்கறது காரணம் என்ன அப்படின்ற மாதிரி அவரை சரமாரியா கேள்வி வச்சிருக்காரு.
ம் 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 ம்
அது மாத்திரம் இல்லாம இந்த வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடுன்ற பிரச்சனை வந்து ஓயாமே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இதற்கு வந்து என்ன பண்ணிருக்காரு சிவசங்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தேர்தல் எப்பெல்லாம் நெருங்குதோ அப்பெல்லாம் ராமதாசம் அவர்களும் சரி, அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சரி என்ன சொல்லுவாங்கன்னா, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வேணும், இந்த காரியத்தை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க. தேர்தலுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த விஷயமே எங்க இருக்குதுன்னு அப்படின்னு சொல்ல முடியாது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இவங்க வந்து தேர்தல் ஆதாயத்துக்காக தன்னுடைய ரேட்டை வந்து கூட்டணும் அப்படின்றதுக்காக, தன்னுடைய கட்சியை மவுச காட்டணும் அப்படின்றதுக்காகவே இவங்க வந்து என்ன பண்றாங்க, தேர்தல் எப்பெல்லாம் நெருங்குதோ அப்பெல்லாம் வன்னியர்களை வந்து என்ன பண்ணுவாங்க, கையில எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி அவரை சரமாரியான தாக்குதல் கொடுத்திருக்காரு.
ம் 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 ம்
இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னா, 20% வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் கிட்டத்தட்ட வந்து 13% அளவுக்கு இன்னைக்கும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, நிறைய சலுகைகளை வந்து பெற்றுக்கொண்டிருக்காங்க.
ம்
ஆனா நீ 10.5% அதிமுக காலகட்டத்துல அந்த தேர்தல் நேரத்துல வந்து என்ன பண்ணாங்கன்னா, இவங்க வந்து என்ன பண்ணாங்க, திடீர்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. இதுல நிறைய சட்ட சிக்கல் இருக்கு, அது ராமதாஸ் அவர்களுக்கும் தெரியும். ஏன்னா இந்த கேஸ் உயர் நீதிமன்றத்துக்கு போனாலும் இல்ல மற்ற நீதிமன்றங்களுக்கு போனாலும் 10.5% வந்து ரிஜெக்ட் ஆகும் அப்படின்றது ராமதாசும் அறிந்தது ஒன்றுதான்.
ம் ம்
ஆனா இருந்தாலும் தேர்தல் ஆதாயத்துக்காக அப்பத்தைய அதிமுக ஆட்சியில அந்த 10.5% இடஒதுக்கீடு வந்த உடனே தேர்தல் கூட்டணி வைத்து தன்னுடைய லாபத்திற்காக, தன்னுடைய குடும்பத்தின் லாபத்திற்காக வன்னியர்களை அடமானம் வைக்கிறாங்க.
ம்
இந்த மாதிரியான வார்த்தைகளை வந்து சொல்லி சிவசங்கர் வந்து என்ன பண்ணியிருந்தாரு, பேசியிருந்தாரு.
ம்
ஆனா இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, அன்புமணி என்ன சொல்றாருன்னா, நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில நீங்க என்ன பண்ணுங்க, வன்னியர்களுக்கு வந்து 15%.
ம்.
இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 10.5%, 10.5% சொல்லியிருந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள், இதுக்கு முன்னாடி 10.5%, 10.5% சொல்லியிருந்த அன்புமணி ராமதாஸ் இப்போ திடீர்னு 15% கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ம். ஆமா. ம்.
இதுக்கும் நான் தான் வந்து என்ன பண்ண சட்டசபையில வந்து டீட்டெயிலா வந்து எடுத்து சொன்னேன்.
ம்.
நீங்க சப்போஸ் 10.5 கேக்குறீங்க, அப்படி 10.5 கொடுத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுல இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களும் நீங்க சேர்த்தீங்கன்னா 9% தான் நீங்க என்ன பண்ண முடியும், அந்த சலுகைகளை பெற்றுக்கொள்ள முடியும்.
ம். ம். ம்.
சோ இப்பவே நீங்க என்ன பண்றீங்கன்னா 13% வன்னியர்கள் வந்து சலுகைகளை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அது அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் தெரியும்.
ம்.
ஏன்னா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பிட்டு வட மாவட்டங்களை மட்டும் நீங்க போக்கஸ் பண்ணுங்க அப்ப தென் மாவட்டங்கள் இருக்கிற வன்னியர்களுக்கு வந்து போய் சேராது.
ம். ம்.
சிவசங்கர் சொல்றது வந்து தெள்ள தெளிவா சொல்லுது, நீங்க வட மாவட்டங்களை மட்டும் நான் கணக்கு பண்ணி தமிழ்நாடு அரசு வந்து கொடுத்தாங்கன்னா தென் மாவட்டங்கள்ல இருக்கிற வன்னியர்களுக்கு வந்து இந்த சலுகைகள் போய் சேராது. ஆக மொத்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் இது போய் சேரணும். அதுவும் இல்லாம எடுத்தங்கௌத்தம்லாம் சொல்லிட்டு இதுல செய்ய முடியாது.
ம்.
ஆல்ரெடி அதிமுக வந்து 10.5% கொடுத்து இப்பவும் நீதிமன்றத்துல அந்த வழக்குகள்லாம் நிலுவையில இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு.
ம். ம்.
எந்த ஒரு காரியமா இருந்தாலும் பின்னாட்கள்ல வந்து என்னன்னா இது வந்து பாதிப்புகள் வரக்கூடாது அப்படின்னு யோசிச்சு செயல்படுகிற அரசு தான் திமுக தலைமையிலான திராவிட மாடல் அரசு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம். ஆமா.
இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதன் அடிப்படையில கொடுக்க சொல்றாரு அன்புமணி ராமதாஸ். அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஆனா இங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பும் மக்கள் தொகை கணக்கெடுப்பும் மத்திய அரசு தான் பண்ணணும்.
ம்.
மாநில அரசு பண்ணாங்கன்னா அது வந்து செல்லாத காசாதான் இருக்கும்.
ஆமா.
அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் வந்து பீகார் மாநிலத்துல நிதிஷ்குமார் என்ன பண்ணாரு, ஜாதிவாரி கணக்கு எடுப்பு எடுத்து என்ன பண்ணாரு, பர்சன்டேஜ் என்ன பண்ணாரு, இடஒதுக்கீடை வந்து அனௌன்ஸ் பண்ணாரு.
ம். ம்.
அந்த வழக்கு உயர் நீதிமன்றத்துல போனும்போது என்னன்னா ஃபெயிலியர் ஆயிடுச்சு. சோ மத்திய அரசு நினைச்சாதான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து இந்த கணக்கு அடிப்படையின் தரவுகள் அடிப்படையில தான் நம்ம வந்து இடஒதுக்கீடு கொடுக்க முடியும்.
ம். ம்.
இப்போதைக்கு பாஜக கூட்டணியில இருக்கிற பாமக தொடர்ந்து வந்து மோடிக்கு வந்து ஒரு அழுத்தத்தை கொடுத்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க சொல்லுங்க.
ம்.
அவங்க எடுத்துட்டு தரவுகள் கொடுத்தாங்கன்னா அதன் அடிப்படையில மாநில அரசு என்ன பண்ணும், அவங்க கணக்குக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பும் மக்கள் தொகை கணக்கெடுப்பும் நடத்துவாங்க.
ம்.
எடுத்து அந்த ரெண்டு தரவுகளின் அடிப்படையில இடஒதுக்கீடு கொடுத்துடலாம், அது பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சிவசங்கர் தெள்ள தெளிவா குறித்து இதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா சட்டசபையில முதல்வர் வந்து தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு, ஜாதிவாரி கணக்கெடுப்பும் மக்கள் தொகை கணக்கெடுப்பும் ஒன்றிய அரசு தான் நடத்தணும், அவங்க நடத்தாம காலதாமதம் பண்றாங்க.
ம். ம். ம்.
இதுல நம்ம எடுத்து அதன் அடிப்படையில ஒரு இடஒதுக்கீடு நம்ம கொடுத்தாலும் அது வந்து உயர் நீதிமன்றத்துக்கோ இல்ல உச்ச நீதிமன்றத்துக்கோ போகும்போது அது ஃபெயிலரா தான் ஆகும்.
ம். ம்.
சோ இது வந்து ஒன்றிய அரசு வந்து இதுல வந்து முழுக்க முழுக்க பொறுப்பெடுத்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பு அவங்க எடுக்கணும். பாமக ஒருவேளை அவங்க கூட்டணியில தான் இருக்காங்க, முதல்ல போயிட்டு சென்ட்ரல்ல போயிட்டு என்ன பண்ணணும், அழுத்தத்தை கொடுத்து அவங்களை அடிப்பணிய வைங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க மோடி அவர்களே, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுங்க, அப்பதான் எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவருக்கு போயிட்டு அழுத்தத்தை கொடுக்க சொல்லுங்க அன்புமணி.
ம். ம். ம்.
அதை விட்டுட்டு மாநிலத்துல வந்து நீங்களா எடுங்க நீங்களா எடுங்கன்னா அது எடுத்தாலும் ஒரு ரூபாய்க்கு புரோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு. சோ இந்த விவகாரம் தரவுகள் எல்லாத்தின் அடிப்படையிலும் என்ன பண்ணிருக்காரு அமைச்சர் சிவசங்கர் பேசியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, வன்னியர்களுக்காக உழைத்த போராளிகளை வந்து என்ன பண்ணிருக்கு பாமக வந்து கண்டுக்கிறது இல்லை. அதுல முக்கியமான ஒருத்தர் வந்து காடு வெட்டி குரு.
ஆமா. ம்.
அவர் வந்து எந்த அளவுக்கு வன்னிய சமூகத்துக்காக போராடினாரு, நிலைநின்றாரு.
ம்.
ஆனா அவருடைய இறுதி காலகட்டத்துல கூட ஒரு ஹெல்ப்பும் பண்ணாம அவங்களை கைவிட்டது, அது வந்து நம்ம எல்லாருக்குமே அறிஞ்சோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம்.
வன்னியர்களுக்கு வந்து மணிமண்டபம் கட்டணும், அவங்களுக்கு வந்து வன்னியர் சமூகத்தின் போராளிகள் அப்படின்ற ஒரு பட்டத்தை கொடுத்து ஓய்வூதியத்தை கொடுத்தது வந்து நான் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். சோ இதெல்லாம் வந்து பாமக நிறுவன தலைவரும் வந்து என்ன பண்ணாங்கன்னா மறந்துட்டாங்களா அப்படின்ற மாதிரி அவர் கேள்விகள் எழுப்பியிருக்காரு. ஒட்டு மொத்தத்துல அமைச்சர் சிவசங்கர் என்ன சொல்றாருன்னா, பாமக நிறுவன தலைவரும் அந்த கட்சியோட தலைவரும் என்ன பண்றாங்கன்னா தேர்தலுக்காக தன்னுடைய ஆதாயத்தை பெருக்கிக் கொள்ளணும் அப்படின்றதுக்காக இந்த விவகாரத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க.
ம். ம்.
இன்னமும் வன்னியர் சமூகம் அவங்கள நம்பிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அது முற்றிலும் தவறு. தேர்தல் நேரங்கள்ல நீங்க இரட்டை வேடம் போடுறீங்க அப்படின்றத வன்னியர் மக்களே வந்து என்ன பண்ணாங்க அறிஞ்சிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர் தகவல் சொல்லியிருக்காரு.
ம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு இப்போ திமுக வந்து நிறைய பொது மேடைகள்ல சொல்லிக்கிட்டே இருக்காங்க, 200 தொகுதிகளுக்கு மேல வந்து திமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு. மேபி அதை பொறுத்து கொள்ள முடியாம கூட அந்தந்த எதிர்கட்சிகள் வந்து இப்போ அவங்க மேல வந்து குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறதுக்காக பல விஷயங்களை வந்து பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து அந்த தேர்தலை நோக்கி தான். ஸோ கூடிய சீக்கிரம் வந்து அதுக்கான ஒரு ரிசல்ட் தெரியும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ ஜிஎஸ்டி வரியை பத்தின ஒரு மீட்டிங்குமே நடந்துச்சு. அதுல nirmala sitharaman அதுக்கான எல்லா விளக்கத்தையும் கொடுத்திருந்தாங்க. ஸோ எது எதுக்கு எவ்வளவு எவ்வளவு எதுக்காக போடுறோம் அப்படின்னுட்டு. ஆனா அதுலயே வந்து பாஜக மூத்த நிர்வாகி ஒருத்தர் சுப்பிரமணியன் ஒருத்தர் இருக்காரு. சோ அவர் வந்துட்டு பாத்தீங்கன்னா முட்டாள்தனமான ஜிஎஸ்டி நீங்க வந்து பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவரே திட்டிருக்காரு அவங்கள. சோ என்ன விஷயம் அது?
நம்ம பாஜகவின் மூத்த தலைவருமான சுப்பிரமணிய சுவாமி அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, nirmala sitharaman, ஒன்றிய அமைச்சர் nirmala sitharaman கடுமையா விமர்சிச்சிருக்காரு.
ம். ம். ம்.
55வது ஜிஎஸ்டி கூட்டத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்க, ராஜஸ்தான்ல நடந்தது. அதுல வந்து இந்தந்த பொருளுக்கு இவ்வளவு ஜிஎஸ்டி வரியை வந்து ஹைப் பண்ணலாம், அதே மாதிரி ஒவ்வொரு சில பொருளுக்கெல்லாம் ஜிஎஸ்டி வந்து விதிக்கலாம் அப்படின்ற அந்த ஆலோசனை கூட்டத்துல வந்து என்ன பண்ணாங்கன்னா முடிவெடுத்தாங்க.
ம்.
அதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த பழைய காரெல்லாம் விற்கிறாங்கல்ல, பழைய கார்கள் பழைய பொருட்களை விற்கிறதுக்கு 18% ஜிஎஸ்டி போடலாம்.
ம். ஆமா. ம். ம்.
12% இருந்தது, அதை 18% அதிகரித்து 18% போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
இதுக்கு வந்து காங்கிரஸ் உடைய மூத்த தலைவர் ப சிதம்பரம் கொண்டு என்ன பண்ணாரு, கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு.
ம்.
அதாவது nirmala sitharaman அவர்கள் சொல்ற விஷயத்தை கேட்டா நமக்கே சிரிப்பு வருது, ஏன்டா இவங்களை வந்து நிதியமைச்சர் ஆக்கணும் அப்படின்ற மாதிரி.
ம். ம்.
என்னன்னா கார் உரிமையாளர்களுக்கும் இவங்க விதித்த ஜிஎஸ்டி வந்து பெரும் கவலை அளிக்குது.
ம்.
இப்ப எல்லா கார் உரிமையாளர்களும் பண்றாங்கன்னா ஏன்பா இந்த ஜிஎஸ்டியை போட்டாங்க அப்படின்ற மாதிரி கவலையில இருக்காங்க.
ம்.
ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்த ஜிஎஸ்டி வந்து ஒரு பெரிய சுமையா இருக்காது அப்படின்ற மாதிரி nirmala sitharaman சொல்றாங்க. இதுல நிறைய பேர் கண்டனங்கள் தெரிவிக்கிறாங்க. என்னன்னா ஆமா நீங்க வந்து பொதுமக்கள் கிட்ட இருந்து இந்த ஜிஎஸ்டி மூலமா எந்த அளவுக்கு நீங்க வந்து வரி சலுகை வரியை விதித்து வரியை வந்து நீங்க வாங்குறீங்க, நீங்க உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்க போகுது, வரி செலுத்துற எங்களுக்கு தானே கஷ்டம் இருக்க போகுது, வரி வாங்குற உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி நிறைய மீம்ஸுங்கெல்லாம் இருக்குது.
ம். ம் ம். ஆமா. ம் ம்
நிறைய சோசியல் மீடியால வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க.
ம்
அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும்.
ம்
ஆனா ப சிதம்பரம் என்ன சொல்றாருன்னா, கார் உரிமையாளர்களுடைய நலனும் கருத்தில் கொள்ள, அதே போல பொதுமக்கள் மேல இருக்கிறதும் இவங்களுக்கு வந்து கருத்து இல்லை. இவங்க என்னன்னா ஜிஎஸ்டி விதித்துட்டு போகணும், ஜிஎஸ்டி வாங்கணும், இது மாதிரி தான் இருக்கு.
ம்
அது இல்லாம அது ஒரு சுமை இல்லைன்னு சொல்றாங்களே, இதுதான் பெரிய வேடிக்கையா இருக்கு, பெரிய சிரிப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் வந்து தன்னுடைய கருத்தை வச்சிருந்தாரு.
ம்
சுப்பிரமணிய சுவாமி என்ன சொல்றாருன்னா, இவங்க முதல்ல கணக்கு விஷயமே இவங்களுக்கு தெரியாது, இவங்களை போய் நிதியமைச்சராக இருந்தது வெட்கக்கேடான விஷயம்.
ம் ம்
நிதியமைச்சர் இவங்க வந்து என்ன பண்ணா, இவங்க வந்து ஒழுங்கா இல்லவே இல்லை. ஜிஎஸ்டி ஒன்ற விஷயமே வந்து என்ன பண்ண, இவங்க கேன்சல் பண்ணணும். அதை விட்டுட்டு ஜிஎஸ்டியை போட்டு ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்றாங்க, ஜிஎஸ்டி ஒண்ணு ஒண்ணு புதுசா ஒவ்வொரு பொருளுக்கு அதிகரிச்சுட்டு இருக்காங்க.
ம்
கண்டி ஜிஎஸ்டி வந்து இவங்க வந்து பெருசா வந்து பேசுற மாதிரி தெரியலங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு.
ம்
அவரு குறிப்பா வந்து சுப்பிரமணிய சுவாமி வந்து பாத்தீங்கன்னா மோடியா இருக்கட்டும், இல்ல அமித்ஷாவா இருக்கட்டும், இந்த மாதிரி மத்திய அமைச்சர்கள் மத்திய தலைமையே வந்து என்ன பண்ணுவாருன்னா அவர் வந்து விமர்சனங்கள் வைப்பார். அதுல எந்த வித மாற்றம் இருக்காது.
ம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து கூட என்ன பண்ணாங்க, கேள்வியாளர்கள் கேள்வி கேட்கும்போது அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் வரவே வராது, சான்ஸ் இல்லை, நீங்க வந்து பயப்படாம இருக்கலாம், ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றது வரவே வராது, அதுல நிறைய சட்ட சிக்கல் இருக்கு, அதனால வந்து நீங்க அதெல்லாம் குறித்து பயப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஆமா. ம் ம்
மோடியும் குறித்து அவர் என்ன பண்ணியிருந்தாரு, விமர்சிச்சிருந்தாரு. நிறைய அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஒட்டு மொத்தத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, நிதி அமைச்சர் nirmala sitharaman அவங்க அந்த பதவியில வகிக்கிறதுக்கு வந்து தகுதியே இல்லை, அவங்க வந்து வேற ஒரு இலாக்காவை மாத்திக்கலாம், இல்ல வேற ஒருத்தர் வந்து நிதி அமைச்சரா போடுங்க அப்படின்ற மாதிரி கூட அவர் சொல்லியிருந்தாரு.
ம் ம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றது.
சோ பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாமே செய்வாங்க. ஆனா எதுக்கு செய்யறோன்றது தெரியாமலே செய்வாங்க. அது மக்களுக்கு நல்லதா கெட்டதான்றதை யோசிக்காமலே செய்வாங்க. அதை வந்து எதிர்த்து எதிர்கட்சியினர் கேள்வி கேட்டாலும் அதுக்குமே சரியான ஒரு பதில் கொடுக்க மாட்டாங்க. இதுதான் எப்பவுமே வழக்கமா நாடாளுமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கு. சோ nirmala sitharaman இந்த மாதிரி விஷயத்துல நிறைய வீடியோஸ் வந்து வெளியாயிருக்கு. அவங்க பேச்சு, அவங்களோட பதில்கள் நம்ம பார்த்திருக்கோம். சோ இது எல்லாமே பாஜக நடக்குது அப்படிங்கிறப்போ பாஜக இருக்கக்கூடிய ஒருத்தரே கேள்வி கேட்டிருக்கிற அளவுக்கு இப்போ நடந்துட்டு இருக்கு அப்படின்றதுதான் ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமே. சோ தொடர்ந்து பார்க்கலாம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது இந்த ஜிஎஸ்டியை குறித்து அப்படின்னு. சோ இப்பதான் நம்ம வந்து பாஜக பத்தி பேசிக்கிட்டே இருந்தோம். சோ அந்த வகையில முன்னாள் பாஜக நிர்வாகியா இருந்த திருச்சி சூரிய சிவா வந்து அண்ணாமலையை வச்சு செஞ்சிருக்காராம். உங்களுக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயமான்னு கேட்டிருக்காராம். அது என்ன விஷயம்?
ஆமா, அதாவது திருச்சி சூரிய சிவாக்கும் அண்ணாமலைக்கும் 7ஆம் பொருத்தம் 8ஆம் பொருத்தம்னு சொல்லலாம்.
ஆமா. ம்
ஏன்னா அவர் வந்து அண்ணாமலை கூட இருந்து அண்ணாமலையோட விசுவாசியா இருந்தது வரைக்கும் ஓகே, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை, அண்ணாமலை செய்ததெல்லாம் வந்து கரெக்டு அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ம் ம் ம்
ஆனா எப்போ அண்ணாமலை தன்னை நம்பி இருந்தவர்களுக்கு துரோகம் செய்ய ஆரம்பித்தாரோ, ஒரு சிலருக்கு பாஜகவிலேயே நிறைய பேருக்கு என்ன பண்ணிருக்காரு, அந்த மாதிரி அவரை நம்பி வந்தவங்களுக்கு வந்து துரோகத்தின் மேல துரோகம் பண்ணியிருக்காரு.
ம் ம் ம்
அதனால வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா நிறைய அவங்க வந்து சோர்ந்து போய் என்ன பண்ணிருக்காங்க, பாஜகவே வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, பாஜக விட்டு விலகி இருக்காங்க.
ம் ம்
அதுல ஒருத்தர் தான் வந்து திருச்சி சூரிய சிவா. இவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, அண்ணாமலைக்கு வந்து எப்போ பாஜகல இருந்து வெளியே வந்தாரோ அண்ணாமலையை வந்து கட்டம் கட்டி அடிக்கிறாரு, டார்கெட் பண்ணி அடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம்
அந்த வகையில நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா.
திருச்சி சூர்யா சிவா வந்து அண்ணாமலையை வந்து பத்தி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு.
ம்.
அதுல ஒரு சில விஷயங்கள் சொல்ல போனா, அமர் பிரசாத் ரெட்டியும் அண்ணாமலையும் சேர்ந்து எந்த அளவுக்கு ஊழல் பண்ணியிருக்காங்க பாஜகக்குள்ளேயே, அப்புறம் வந்து எண்மண் எண் மக்கள் நடைப்பயணத்துல எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து தெள்ள தெளிவா வந்து என்ன பண்ணியிருக்காரு சூரிய சிவா வந்து சொல்லியிருந்தாரு.
ம். ஆமா.
இப்போ வந்து என்ன ஒரு விஷயம் சொல்லியிருந்தாருன்னா, சத்திரப்பட்டி செந்தில்குமார் அப்படின்ற ஒரு வீட்டுல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வருமான வரித்துறை வந்து ரெய்டு போயிருக்காங்க, ஐடி வந்து ரெய்டு போயிருக்காங்க.
ம். ம்.
யார் இவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலையோட நெருங்கிய உறவினர் தான்.
ம்.
அதாவது அண்ணாமலையோட அக்கா வீட்டுக்காரு சிவகுமாரும் செந்தில்குமாரும் அண்ணாமலை சாம்பர்ஸோட என்ன பண்ணிருக்காங்க, அந்த நிறுவனத்துல வந்து என்ன பண்றாங்க, பணியாற்றிருக்காங்க.
ம்.
இது மூலியமா வந்து நிறைய விஷயங்களை வந்து கையாடல் பண்ணியிருக்காங்க, ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
கிட்டத்தட்ட வந்து 240 கோடி கிட்ட வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வரி ஏய்ப்பு பண்ணியிருக்காங்க. 10 கோடி ரூபாய் ரொக்கம் எடுத்திருக்காங்க.
ம்.
ஸோ இது வந்து அண்ணாமலையோட பேக்ரவுண்ட்ல தான் நடந்து இருக்கு அப்படின்ற மாதிரி.
ம்.
ஏன்னா அண்ணாமலை வந்து டிஎம்கே ஃபைல்னு ஒன்று ரிலீஸ் பண்ணாரு, பார்ட் 2 கூட என்ன பண்ண போறாரு, ரிலீஸ் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஆமா.
அதுக்கு முன்னாடி பார்ட் 1 ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அப்போ சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாருன்னா, பினாமிகளுடைய சொத்துக்கள் எல்லாம் திமுக நிர்வாகிகள் சம்பாரிச்சது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம்.
சோ இப்ப அது உண்மைனா, இப்ப உங்களுடைய உறவினர் சம்பாதிச்சதுல வந்து உங்களுக்கு பங்கு இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து என்ன பண்ணியிருக்காரு திருச்சி சூரியசிவா வந்து கேள்வி கேட்டிருக்காரு.
ம். ஆமா. கரெக்ட்டு தான். ம். ம்.
அதுவும் இல்லாம இது குறித்த ஒரு செய்தியாளர் சந்திப்புல கேள்வி கேட்கும் போது ஜோதிமணி, விஜயபாஸ்கர், செந்தில் பாலாஜி இந்த மாதிரி ஒரு முழப்பலான ஒரு பதில தான் சொல்லியிருக்காரு.
ம்.
கண்டி தெளிவான ஒரு பதிலை சொல்லவே இல்லை அண்ணாமலை. சோ அதுல இருந்து அவர் வந்து ஜர்க்காயிருக்காரு.
ம்.
அவருடைய ரீல் அறுந்து போச்சு, உங்களுடைய எல்லா ரீல் அறுந்து போச்சு, நீங்க யாருன்னு வெட்ட வெளிச்சமா காட்டியிருக்காங்க அண்ணாமலை சார் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காரு திருச்சி சூரிய சிவா வந்து ட்வீட் போட்டிருக்காரு.
ம். ம். ம்.
அது மாத்திரம் இல்லாம என்ன கேட்டிருக்காருன்னா, கிட்டத்தட்ட 800 கோடி கிட்ட இவர் ஊழல் பண்ணியிருக்காருன்னா, வரி ஏய்ப்பு வந்து 240 கோடினா அப்போ 30%னா 800 கோடி தானே, கரெக்டா கணக்கெல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்ற மாதிரி கூட கேள்வி கேட்டிருக்காரு.
ம். ம். ம்.
அண்ணாமலை அவர்கள் சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக தலைவரா பொறுப்பேற்றதுல இருந்து எனக்கு வந்து நான் இருக்கிற வீடே வாடகை வீடு தான், எனக்கு சோறு வந்து என் ஃப்ரெண்ட்ஸுங்க தான் கொடுக்குறாங்க, நான் போடுற ட்ரெஸ் வந்து ஃப்ரெண்டுங்க வாங்கி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி ஒரு கட்டுக்கதையை கட்டு அவிழ்த்து விட்டுட்டு தன்னுடைய உறவினர் செந்தில்குமார், சத்திரப்பட்டி செந்தில்குமார் 800 கோடி கிட்ட சம்பாதிச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்ற மாதிரி மத்திய அரசு கண்ட்ரோல்ல இருக்கிற வருமான வரித்துறையே இவங்க வந்து ஏவி விட்டு இந்த அளவுக்கு வேலை பார்த்திருக்காங்கன்னா அப்ப அண்ணாமலையோட சாப்டர் அங்க க்ளோஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை வந்து என்ன பண்றாங்க, பரவாயில்ல பேசியிருக்காங்க.
ஆமா. ம். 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 ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலை மேல வந்து டெல்லி மேலிடம் வந்து அவ்வளவா நம்பிக்கை வைக்கல.
ம்.
இதுக்கு முன்னாடி நம்பிக்கை வச்சிருந்தாங்க, ஆனா இப்ப வந்து நம்பிக்கை வைக்கல.
ஆமா. ம். ம்.
ஏன்னா அண்ணாமலை வந்து அறுத்து விடுற டைம் வந்துருச்சு.
ஆமா.
அதனால ஒரு சின்ன ஒரு ட்ரைலர் தான் அண்ணாமலையுடைய உறவினர் வீட்டுல வந்து ஐடி ரைடு நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
IT raid.
ஒருவேளை இது வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை நடந்ததுன்னா மாநில அரசு வந்து பழி வாங்குது அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருக்கலாம்.
ம்.
ஆனா இங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இறங்கியிருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட் இல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இறங்குறதுனால இப்போ ஒன்னும் பண்ண முடியல. கண்ணு பிதுங்கி நிக்கிறாரு, என்ன சொல்றது என்ன செய்யுதுன்னு தெரியாம அண்ணாமலை நிக்கிறாரு.
ம். ம்.
சோ திருச்சி சூரிய சிவா என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை இந்த அளவுக்கு பினாமிகளுடைய சொத்துக்களை, பினாமிகள் மூலியமா சொத்துக்களை சேர்த்து வச்சிருக்காரு, இன்னும் என்னென்ன சொத்துக்களை சேர்த்து வச்சிருக்காரு, எத்தனை கோடி ரூபாய் அவர் சேர்த்து வச்சிருக்காருன்றத இன்னும் வரும் காலங்கள்ல வந்து மத்திய அரசே வெளிப்படுத்தும்.
ம்.
வருமான வரித்துறை மூலமா, சிபிஐ மூலமா, இடி மூலமா அவங்களே வந்து என்ன பண்ணுவாங்க, தெரியப்படுத்துவாங்க.
ம்.
இதுல எந்த வித மாற்று கருத்தே இல்லை.
ம்.
ஆனா அண்ணாமலை சாப்டர் க்ளோஸ் ஆகுது, அதுல எந்த வித மாற்று கருத்தே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் என்னென்ன அண்ணாமலையை பத்தி இன்னொன்னு பகீர் தகவல்லாம் வெளியே வரப்போகுது. ஏன்னா ஊழல் இல்ல, ஊழல் கரையற்ற ஆட்சி, எங்களுடைய ஆட்சியிலும் எங்களுடைய கட்சியிலும் ஊழல் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி பெருசா பேசிட்டு வந்த அண்ணாமலையோட முகத்திரையை கிழித்திருக்கிறது தான் இந்த சத்திரப்பட்டி செந்தில்குமார் வீட்டுல ரைடு நடந்தது.
ம்.
ஸோ இந்த ரைடு மூலியமா அண்ணாமலை என்ன சொல்ல வராரு, இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாலும் மாட்டிப்பாரு, சம்பந்தம் இருக்குதுன்னு சொன்னாலும் மாட்டிப்பாரு.
ம். ம். ம்.
இப்ப என்ன பண்றது அப்படின்னு தெரியல அண்ணாமலைக்கு.
கண்டிப்பா. அதாவது மேலிடத்துல இருந்து நம்ம ஆல்ரெடியுமே இதில் பேசியிருக்கோம். ஸோ அவங்க வந்து அண்ணாமலையை தூக்குறதுக்கான ஒரு சதி தான் நடந்துகிட்டு இருக்கு, பிளான் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்த மாநில தலைவர் வந்து நியமிக்க போறாங்கன்ற ஒரு செய்தி நாம வந்து தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருக்கும், பேசிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ நீங்க சொன்ன மாதிரி அதுக்கான ஒரு நடவடிக்கையா கூட இது இருக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொன்னு அந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் சீண்டல் அந்த ஒரு விஷயம் வந்து இப்ப ரொம்ப பெருசா போய்கிட்டே இருக்கு. ஸோ அதுல வந்து ஒருத்தரை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க. இப்ப கைதும் பண்ணிட்டாங்க. கைது பண்ணவர் திமுக தான், அவர் வந்து திமுகவோட ஆளு அப்படின்ற மாதிரி ஒரு பொய் வதந்தி பரப்பிக்கிட்டு இருக்காங்க. சோ இதுக்கு வந்து அமைச்சர் ரகுபதி ஒரு நல்ல விளக்கமும் கொடுத்திருக்காரா? சோ அது என்ன விஷயம்?
அந்த வேலையை செஞ்சது யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலை தான் செஞ்சிருக்காரு.
ம். ம்.
அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து மாணவிக்கு வந்து பாலியல் வன்கொடுமை கிடையாது. இது வந்து கண்டிக்கத்தக்கதான ஒரு விஷயம், வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம்.
ஆமா. ஆமா. ம்.
ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து செய்யறவங்களுக்கு வந்து நினைச்சு பார்க்காம ஒரு தண்டனை கொடுக்கணும் அப்படின்றதான் எல்லாருடைய தரப்பு கோரிக்கையாவும் இருக்கு.
ம். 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 ஆமா. ம்.
ஸோ இந்த விவகாரத்தை வந்து அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ஜென்ரல் நாலேஜ் கூட மற்ற கட்சிங்களுக்கு இல்லையே அப்படின்றத பெரிய வருத்தமா இருக்கு.
இல்ல. ம். ம்.
ஒரு மாணவிக்கு நடந்த கொடுமை தன் வீட்டுல நடந்துதான் எல்லாரும் கருதணும்.
ஆமா.
அதுலதான் வந்து என்னன்னா ஒரு ஃபயர் இருக்கும் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஆனா இதை வச்சு இந்த கட்சிக்கார செஞ்சாரு அந்த கட்சிக்கார செஞ்சாருன்னு சொல்லிட்டு அரசியல் ஆதாயத்துக்காக இதை இழுக்கவே கூடாது அப்படின்றது.
அரசியல் பண்ண.
ஏன்னா நீங்க வந்து இந்த காரியத்தை குறித்து நீங்க கண்டித்து கண்டன அறிக்கைகள், மறியல்கள், போராட்டங்கள், அது அப்புறம் இல்லாம நீங்க என்னென்னவோ நடத்தலாம், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஆனா இந்த சம்பந்தப்பட்ட நபர் இந்த கட்சி சார்ந்தவர் முத்திரை குத்தக்கூடாது, அதுதான் ரொம்ப தவறான விஷயம்.
ம். ம்.
அந்த வகையில அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னா, பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளி ஞானசேகரன் வந்து திமுகவுடைய நெருங்கிய ஒரு தொடர்புல இருக்காரு, அமைச்சர் கூடலாம் இருக்காரு அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காரு, விஷயங்களை வந்து என்ன பண்ணிருக்காரு, பொய் பரப்புரை பண்ணிருக்காரு.
ம். ம். ம்.
இதை ஃபேக்ட் செக் பண்ண அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொல்லியிருக்காரு, ஃபேக்ட் செக் பண்ணிருக்காரு.
ம்.
ஃபேக்ட் செக் பண்ணதுல இருந்துன்னா அவர் அடிப்படை உறுப்பினரே கூட இல்லை, திமுகல அடிப்படை உறுப்பினரே இல்லை.
ம். ம். ம்.
ஆனா ஆதாரமற்ற ஒரு பொய்யை வந்து என்ன பண்றாரு அண்ணாமலை வந்து சொல்றாரு.
ம். ம்.
ஏன்னா ஒரு மினிஸ்டரோ இல்ல வேற யாருன்னா போனாங்கன்னா போட்டோ பிடிக்கிறது வந்து வழக்கம் தான்.
வழக்கம் தான். ஆமா.
ஏன்னா இப்போ ஒரு ஏரியாவுக்கு வந்து இப்போ முதல்வர் போறாருன்னா பக்கத்துல இருந்தாருன்னா நான் ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன், ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னன்னா ஒரு இயல்பு தான்.
ஆமா. ம்.
அந்த வகையில உதயநிதி ஸ்டாலின் வந்து போகும்போது உதயநிதி ஸ்டாலின் கூட போட்டோ எடுத்து, அதுவும் இல்லாம உதயநிதிக்கு அவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கேப் இருக்கு.
ம். ம்.
ஸோ அந்த கேப்ல வந்து போட்டோ எடுத்தனால இவர் வந்து திமுக கூட ரொம்ப அது அமைச்சர்கள் கூட எல்லாம் ரொம்ப நெருக்கமா இருக்காரு அப்படின்றது வந்து கட்டம் கட்டுறது வந்து தவறான செயல் அப்படின்றதா சொல்ல முடியும்.
திமுக ஆளுன்னு சொல்லிடுறது. ம். ம். ம்.
ஸோ அந்த வகையில தான் வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் ரகுபதி வந்து தக்க பதிலடி கொடுத்திருக்காரு. ஃபேக்ட் செக் பண்ணதுல அவர் திமுக உறுப்பினர் கூட இல்லை.
ம்.
இந்த விவகாரத்தை கண்டித்து நீங்க என்ன பண்ணலாம், தாராளமா வந்து நீங்க கருத்து சொல்லலாம், நீங்க வந்து என்ன பண்ணலாம், கண்டனங்களை வந்து என்ன பண்ணலாம், மேற்கொள்ளலாம்.
ம். ம்.
ஆனா ஒரு விஷயத்தை வந்து திணிக்க கூடாது, இது இந்த கட்சிக்காரங்க தான் செஞ்சாங்க.
ம்.
அப்படி பாத்தீங்கன்னா அதிமுகல வந்து பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் எந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்தது, அதை வந்து அதிமுக வந்து மறைக்கலையா?
ம். ஆமா. ம்.
நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இந்த ஒரு எதனா ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா எதனா ஒண்ணுன்னா அரசியல் சாயம் பூசணும், அவங்க வந்து கலங்க விளைவிக்கணும்.
ம்.
இதே தான் வந்து என்ன பண்றாங்கன்னா எதிர்கட்சிகள் வந்து தொடர்ந்து வைக்கிறாங்க. ஒரு விஷயத்துக்காக நீங்க போராடுங்க, குரல் கொடுங்க, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து எதிர்கட்சிகளோட கடமை, தலையாய கடமையா இருக்கு. அரசு நடக்கும் போது அந்த அரசுக்கு இழிவுபடுத்துற மாதிரி ஒரு செயல் நடந்துன்னா எதிர்கட்சிகள் வந்து கண்டனங்கள் தெரிவிக்கலாம், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஆனா நீங்க வந்து என்ன பண்ணா அந்த அரசு சார்ந்த கட்சிகள் தான் வந்து காரணமானவர்கள் அப்படின்றத ஆதாரம் இருந்தா நீங்க என்ன பண்ணலாம், தாராளமா கொடுக்கலாம்.
ம். ஆமா. ம்.
ஆனா ஆதாரமற்ற ஒரு செயலை வந்து பேச்சுகளை வந்து பேசக்கூடாது அப்படின்றதா எல்லாருடைய கருத்து இருக்குது. அது இல்லாம சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த குற்றவாளி மீது கடுமையான தண்டனைகள் வந்து என்ன பண்ண மேற்கொண்டிருக்கும், எடுத்திருக்கும்.
ம். ஆமா. ம்.
அதுல இருந்து கட்சி திமுக சார்ந்தவங்க யாருன்னா இந்த தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க மேல சட்டப்படி என்ன நடவடிக்கையுமோ நடக்கணும். ஆனா இவர் வந்து திமுக சார்ந்தவர் அல்ல.
ம்.
அதை முதல்ல எல்லாரும் வந்து என்ன பண்ணணும், மனசுல வச்சுக்கணும்.
ம்.
பொய் பிரச்சாரங்களை அண்ணாமலைத்தோட ஸ்டாப் பண்ணிக்கணும் அப்படின்றதான் எல்லாரும் கேட்டுக்கிறாங்க.
ஓகே. அதாவது திமுகல பல அமைச்சர்கள் பல நேரங்கள்ல சொல்லியிருக்க ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, தப்பு யாரு பண்ணாலும், அது திமுகல இருக்கிறவங்க யார் பண்ணாலுமே, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலுமே அவங்க மேல கண்டிப்பா சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்ட்டு நிறைய தடவை நம்ம பேசியிருக்கோம், நிறைய தடவை அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ பண்ணியிருக்கிற அந்த தப்பு வந்து அந்த ஆளுக்கும் திமுகவுக்கும் எந்த வித சம்பந்தமும் கிடையாது, அப்படியே இருந்தாலும் கண்டிப்பா வந்து நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சோ இந்த விஷயம் இன்னும் எவ்வளவு போக போகுது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு பெண்ணுக்கு நடந்த வன்கொடுமை வந்து தட்டி கேட்கலாம், கண்டிக்கலாம், ஆனா அதை வச்சு அரசியல் ஆதாயம் கண்டிப்பா தேடவே கூடாது. அது ரொம்ப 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 தப்பான விஷயம். ஏற்கனவே பாஜக மேல பல விஷயங்கள்ல வந்து ஊழல், இந்த பெண்களுக்கு வந்து அவமரியாதை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறப்போ இதையும் வந்து அவங்க அதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுல இன்னும் எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இன்னைக்கான அரசியல் நிகழ்வுக்கு நம்ம இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல நடக்கிற சுட சுட நிகழ்த்து வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.